ஒரு இளைஞர் ஒருவரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். அப்போது இந்திய தத்துவ சிந்தனை பற்றி ஒரு குறிப்பு பேச்சில் வந்தது. சங்கரருடைய அத்வைத தரிசனத்தை பற்றி ஒரு வரி நான் சொன்னேன். உடனடியாக அந்த இளைஞர் என்னிடம், சங்கர அத்வைதம் எல்லாம் பழைய சிந்தனை, காலாவதியான சிந்தனை, இன்றைக்கு அதையெல்லாம் எதற்கு என்றார். நான் அவரிடம், நீங்கள் அறிவியல் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், அறிவியல் கற்றவராக நீங்கள் சொல்லுங்கள், அரிஸ்டாட்டில் உடைய சிந்தனை பழையதா புதியதா என்று கேட்டேன். அவர் அந்த கேள்வியை எதிர்பார்க்கவில்லை. சற்று யோசித்துவிட்டு, அரிஸ்டாட்டில் பழையவராகிவிட்டார் என்று சொல்ல முடியாது என்றார். நன்று. அரிஸ்டாட்டிலின் ஆசிரியர் பிளேட்டோ பழையவராகிவிட்டாரா? தெரியவில்லை என்றார். அது எப்படி பழையவராக முடியும்? அவர் பழையவராகிவிட்டால் அரிஸ்டாட்டிலும் பழையவர் தானே. இன்றைய அரசியல் சிந்தனைகளில் எங்காவது பிளேட்டோவை தவிர்த்து விட்டு ஒரு சிந்தனை உண்டா? பிளேட்டோ இல்லாமல் மார்க்சியம் உண்டா? மேலை சிந்தனையில் அப்படி காலாவதியான சிந்தனையாளர் யார்? இன்றைக்குள்ள ஒரு சிந்தனையாளரால் மேற்கோள் காட்டப்படாத காலாவதியான ஒரு மேற்கத்திய சிந்தனையாளர் யார்? அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. நான் சொன்னேன், அப்படின்னா நீங்கள் சொல்ல வருவது என்னவென்றால், மேலை சிந்தனையாளர்கள் பிளேட்டோவிலிருந்து இன்று வரைக்கும் இருக்க அத்தனை பேருமே இன்றும் செல்லுபடியாகிறார்கள், இந்திய சிந்தனையாளர் அத்தனை பேரும் காலாவதியாகிவிட்டார்கள் என்று சொல்ல வருகிறீர்கள் இல்லையா? இந்த எண்ணத்தை உங்களிடம் உதைத்தவர்கள் யார்? எந்த அடிப்படையில் இந்த நம்பிக்கையை நீங்கள் இத்தனை காலம் பேணிக் கொண்டிருக்கிறீர்கள்? அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. இந்த எண்ணத்தை இங்கு உருவாக்கி வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு இங்கு இருக்கிறது. இடைவெளி இல்லாத பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அரசியல் உள்நோக்கங்கள் இருக்கின்றன, மதம் சார்ந்த உள்நோக்கங்கள் இருக்கின்றன. நான் அதை பற்றி பேச வரவில்லை. ஆனால் நாம் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், தத்துவத்தில் எதுவுமே காலாவதியாகுவதில்லை. தத்துவத்தில் ஒரு பார்வையோ ஒரு கோணமோ காலாவதியாகிவிட்டது என்று ஒருவர் சொன்னால் தத்துவம் என்றால் என்ன என்றே அவருக்கு தெரியவில்லை என்று பொருள். தத்துவம் என்பது அடிப்படையான சில கேள்விகளும் அதற்கான சில பதில்களும் அந்த பதில்களை நோக்கி செல்லக்கூடிய சில வழிமுறைகளும். ஒரு தத்துவ நிலைப்பாட்டை மறுத்து இன்னொரு தத்துவ நிலைப்பாடு வரும், அதை மறுத்து அடுத்த தத்துவ நிலைப்பாடு வரும். மறுக்கப்படும் தத்துவ நிலைப்பாடுகள் இல்லாமல் ஆவதில்லை.
அழிந்து விடுவதில்லை, காலாவதி ஆவதில்லை. அவை அங்குதான் இருக்கும், தொடர்ந்து அவை பயிலப்படும். தத்துவம் என்பது இந்த எல்லா நிலைப்பாடுகளையும் சேர்த்த ஒட்டுமொத்தம்தான். இந்திய சிந்தனை முறை காலாவதியாகிவிட்டது என்று எந்த ஐரோப்பிய நவீன சிந்தனையாளரும் சொல்லவே மாட்டான். ஏன்னா இன்று வரைக்கும் அவர்கள் மேற்கோள் காட்டி கொண்டிருக்கிறார்கள். இங்கு நமக்கு அவை காலாவதி ஆகிவிட்டன என்ற ஒரு பிம்பத்தை இங்குள்ள சிலர் உருவாக்குகிறார். பாமரர்கள், படித்த பாமரர்கள் அதை நம்புகிறார்கள், அதை பிரச்சாரம் செய்கிறார். இந்திய சிந்தனை முறையிலே பல மரபுகள் இருக்கின்றன. சங்கரருடையது ஒரு வேதாந்த மரபு. வேதாந்த மரபுகளை முழுக்க மறுப்ப மறுக்கக்கூடிய சார்வாகம் போன்ற நாத்திக மரபுகள் இருக்கின்றன. ஆன்மீகமான தரப்புகள் இருக்கின்றன. அதை முழுக்க மறுக்கக்கூடிய உலகியல் தரப்புகளான சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம் போன்றவை இருக்கின்றன. வெறும் தர்க்கவியலை மட்டுமே முன்னிறுத்தக்கூடிய நியாயம் போன்ற மரபுகள் இருக்கின்றன. இதில் உங்களுடைய ஏற்பு எங்கிருக்கிறது? நீங்கள் இதை மறுக்கிறீர்கள் என்பது வேறு. ஆனால் ஒட்டுமொத்தமாக இவை தேவையில்லை என்கிற எண்ணத்தை நீங்கள் எப்படி சென்றடைகிறீர்கள்? இப்படி நமக்கு ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது என்றால் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டாமா? எண்ணி பாருங்கள். அரிஸ்டாட்டில், பிளேட்டோ, சாக்ரடீஸ் பேரே தெரியாமல் ஒருவர் அமெரிக்காவில் உயர்நிலைப்பள்ளி படிப்பை முடிக்க முடியுமா? முடியாது. ஆனால் இந்தியாவில் பாதராயணர், சங்கரர், ராமானுஜர், மத்வர் யாருடைய பேரும் தெரியாமல், நாகார்ஜுனர், அசங்கர், வசுபந்து யாருடைய பேரும் தெரியாமல் நீங்கள் முனைவர் பட்டம் வரைக்கும் வாங்கிவிட முடியும். யாருடைய பேரும் தெரியாமல் நீங்கள் ஒரு அறிஞராக இங்கே சுற்றி கொண்டிருக்க முடியும். இந்த வீழ்ச்சி நிலை நமக்கு இருக்கிறது. நம்முடைய சிந்தனை முறைகள் ஏன் நம்மை வந்தடையவில்லை? நடுவில் இவ்வளவு பெரிய ஒரு இடைவெளி ஏன் இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். உலக சிந்தனை முறையில் இந்தியாவிற்கு என்ன இடம் இருக்கிறது? எந்த இடமும் கிடையாது. நாம் மேலை தொழில்நுட்பத்தை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறோம். மேலை தொழில்நுட்பத்திற்கு கூலி பணி செய்யக்கூடிய தொழிலாளர்களாக இங்கு பணியாற்றுகிறோம், அங்கு பணியாற்றுகிறோம். மாதம் பத்து லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் கூலிப்பணி கூலிப்பணி தான். கண்டுபிடிப்பாளர், ஆய்வாளர், அவருடைய தகுதி வேலை தான். நமக்கு அது கிடையாது. ஏன் ஏன் சுயமான சிந்தனை ஒன்று இந்தியாவில் உருவாகவில்லை? அதற்கு காரணம் நாம் சுயமாக ஒரு மரபு இல்லாதவர்கள் ஆகிவிட்டோம் என்பதுதான்.
நாம் மேலை சிந்தனை கற்றுக்கொண்டு மேலை சிந்தனை அடிப்படையில் யோசித்து மேலை சிந்தனைக்கு பங்களிப்பாற்றத்தான் வேண்டுமே ஒழிய நம்முடைய சிந்தனையை கற்றுக்கொள்ளவோ அதன் வழியாக முன் சென்று உலக சிந்தனைக்கு நம்முடைய பங்களிப்பை ஆற்றவோ இன்றைக்கு வழியே இல்லை. நம்முடைய கல்வி முறையில் அது இல்லை. இந்திய சிந்தனை முறைக்கு நம்முடைய கல்வி முறையில் நூறு சதவீதம் இடமில்லாமல் ஆகிவிட்டது. அதற்கான காரணங்களுக்குள் நான் இங்கு செல்ல விரும்பவில்லை. இதனுடைய விளைவு என்ன? நாம் சமக்கு சம்பந்தமில்லாத களங்களில் ஆடும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறோம். நம்முடைய சுயமான பார்வை ஒன்று உருவாகி வர முடியாதபடி தடுக்கப்படுகிறது. அப்படி தடுக்கப்படும் போது இரண்டு வகையான ஒரு மன திரிவு நிலைகள் உருவாகின்றன. ஒன்று, இங்கு எதுவுமே கிடையாது, நம்முடைய ஒரு மாபெரும் சிந்தனை வறுமை, ஒரு சிந்தனை பாலை நிலம் என்று நம்மை பற்றி நாமளே ஒரு தாழ்வு உணர்ச்சி அடைகிறோம். இதன் காரணமாக மேலே சிந்தனையை விமர்சனமே இல்லாமல் ஒரு பெரிய பக்தியுடன் அணுகி கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர்கள் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே வைக்கிறோம். கடந்த நூறு ஆண்டுகளாக இந்திய சிந்தனை என்பது மேலே சிந்தனையை மொழிபெயர்த்து வைப்பது தான். பத்தாண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை அங்கு என்ன சிந்திக்கிறார்களோ அதை அப்படியே குத்து மதிப்பாக மொழிபெயர்த்து வைப்பார்கள். சரியான மொழிபெயர்ப்பு கூட கிடையாது. தப்பு தப்பான மொழிபெயர்ப்புகள், அரைகுறை மொழிபெயர்ப்புகள், உதிரி மேற்கோள்கள். அதிலிருந்து நாம் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு அதை பேசி கொண்டிருப்போம். பத்தாண்டுகளுக்கு அங்கே வேறு ஒன்று வந்துவிடும். அங்கு வரக்கூடிய ஒரு சிந்தனை ஏன் மாறுகிறது, அதன் மேல் என்ன விமர்சனம் வருகிறது, எது நமக்கு தெரியாது. இப்போ இதுதான் ஃபேஷன். இப்போ நாம் ஏன் ஜீன்ஸ் போடுறோம்? ஏன்னா இது ஃபேஷன். அதே மாதிரி தான் இப்போ அமெரிக்காவில் இதுதான் ஃபேஷன். இப்போ அமெரிக்காவில் போஸ்ட் மாடர்னிசம் தான் ஃபேஷன். இப்போது நியோ கிளாசிசம் தான் ஃபேஷன். இப்படி எதையாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு இங்கே வருகிறோம். மானுடவியலில், சமூகவியலில், உளவியலில், இலக்கியத்தில், அரசியல் கோட்பாட்டு சிந்தனையில் எதிலுமே மேலே நாட்டில் எது இப்போது கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ அதை ஒரு அரைகுறை தமிழில் மொழிபெயர்த்து புரிந்து கொள்வதுதான் இங்கு சிந்தனையாக இருக்கிறது. இது நம்மை சிந்தனையில் அடிமைகளாக்கி வைத்திருக்கிறது. ஆழ்ந்த தாழ்வுணர்ச்சியிலிருந்து வரக்கூடிய இந்த அடிமை புத்தியிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் இருப்பது இதே அடிமை மன மனநிலை தான். அடிமை மனநிலைக்கு எதிரான அடிமை மனநிலை என்று வைக்கலாம். நம்முடைய எதுவுமே இல்லை என்று நமக்கு கற்பிக்கப்படும் போது இங்குதான் எல்லாமே இருக்கிறது என்ற ஒரு மனப்பிராந்திக்கு ஆளாகிறோம். இந்திய சிந்தனை முறையில் இல்லாதது எதுவுமே இல்லை. வெள்ளைக்காரன் இன்றைக்கு யோசிக்கிறதெல்லாம் நமது முன்னோர்கள் அன்றைக்கே யோசித்து விட்டார்கள். வேதங்களிலும் உபனிஷத்துகளிலும் எல்லாமே இருக்கிறது. திருக்குறளிலும் சங்க பாடல்களிலும் இல்லாத எதுவுமே கிடையாது. திருக்குறள் உலகத்திலே தலை சிறந்த புத்தகம். பகவத்கீதை உலகத்திலே தலை சிறந்த புத்தகம். வேதங்கள் உலகத்திலே ஞானத்தை உறைவிடம். இந்த மாதிரியான மிகையான பொய்யான கற்பிதங்களுக்கு போய் இங்கு வழிபட ஆரம்பித்து விடுகிறோம். இங்கே அடிமையாகிவிடும். இதுவும் தவறு.
இந்திய சிந்தனை முறையை விமர்சனபூர்வமாக கற்று எது தேவை எது தேவையில்லை என்று பகுத்தறிந்து தேவையானவற்றை வளர்த்து முன்னெடுப்பதற்கான பயிற்சியும் நமக்கு இல்லாமல் ஆகிறது. இரு தளங்களிலும் சிந்தனை நமக்கு அடிமைத்தனமாக அறிமுகமாகிறது. சிந்தனையிலே அடிமைத்தனம் என்பது மரணம்தான், ஜடம்தான். சிந்தனையிலே விமர்சன ரீதியான அணுகுமுறை தான் சிந்தனை வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அதற்கு முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த விதமான அடிமை மனநிலை இல்லாமல் மேலே சிந்தனையை முறையாக கற்கக்கூடிய ஒருவர் மேலே சிந்தனை ஏதாவது பங்களிப்பாற்ற முடியும். அதே போல் எந்த வகையான போலி பிரமிதம் பெருமிதங்களும் இல்லாமல், எந்த வகையில் அடிமை புத்தி இல்லாமல் விமர்சன ரீதியாக இந்திய சிந்தனை முறைக்கு கற்கக்கூடிய ஒருவர் இந்திய சிந்தனை முறையை முன்னெடுத்து செல்ல முடியும். இந்திய சிந்தனையில் நமக்கு ஒரு பெரிய தேக்கம் இருக்கிறது. பதினாலாம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்திய சிந்தனையில் அசலான சிந்தனைகள் பெரும்பாலும் எதுவுமே இல்லை. நவ வேதாந்தம் என்று நாம் சொல்லுவோம். அதாவது அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம், துவைதாத்வைதம், சுத்தாத்வைதம் ஆகிய நான்கு மரபுகள் இங்கிருந்தன. ஐந்து மரபுகள் இங்கிருந்தன. அந்த ஐந்து மரபுகளும் அசலான மரபுகள். அதன் பிறகு சிந்தனை கொள்கை என்று இங்கு உருவாகவில்லை. ஒரு நீண்ட தேக்கம். அதற்கு வரலாற்று காரணங்கள் இருக்கின்றன. நாம் அந்நிய படையெடுப்பிற்கு ஆளானோம், பொருளாதார அழிவுக்கு ஆளானோம், பெரும் பஞ்சங்களுக்கு ஆளானோம், மொத்த சமூகமாகவே சீரழிந்தோம். அதன் பிறகு இந்தியாவுக்கு ஒரு மறுமலர்ச்சி தோன்றுகிறது. சுவாமி விவேகானந்தர் வழியாக, வள்ளலார் வழியாக, நாராயணகுரு வழியாக, அப்படி பல ஞானிகள் வழியாக, காந்தி வழியாக. அந்த மறுமலர்ச்சி வழியாக நாம் நமக்கு என்னென்ன இருக்கிறது என்று கண்டுகொண்டோம். அவற்றை பயில்வதற்கான ஒரு பயிற்சி முறையை தொடங்கி வைத்தோம். ஒரு மறுமலர்ச்சி அவ்வாறு நமக்கு வந்தது. ஆனால் அது முன்னெடுக்கப்படவில்லை. நமக்கு என்ன இருக்கிறது தெரிந்து கொண்டோம். அதை எப்படி பயில்வது என்பதும் எப்படி முன்னெடுப்பது என்பதும் நமக்கு இங்கே அமையவே இல்லை. அப்படியே நான் கேள்வி இருக்கிறது, இந்திய சிந்தனை முறையை இன்று கற்றுக்கொள்வதற்கு வழி உள்ளதா? பல வழிகள் உள்ளன. சில பல்கலைக்கழகங்களிலே தத்துவ சிந்தனைக்கு சில வகுப்புகள் உள்ளன. ஆனால் அங்கே போய் பாடமாக கற்றுக்கொள்ளலாம், எதில் என்னென்ன இருக்கிறது என்று கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதுக்கு சில நிறைய குறைபாடுகள் உள்ளன. மேலை நாட்டு கல்வி முறைப்படி பாடமாக தத்துவத்தை கற்றுக் கொடுக்கும்போது தத்துவம் ஒரு வகையான தகவலாகத்தான் நமக்கு வந்து சேருகிறது. தத்துவத்தை எப்படி சிந்தனை செய்வது, தத்துவத்தை எப்படி ஏற்றும் மறுத்தும் விவாதிப்பது என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. ஃபிலாசபி சொல்லிக் கொடுக்கப்படும், ஃபிலாசபைசிங் என்ற செயல்பாடு சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. அதற்கு நீங்கள் ஆசிரியர் மாணவர் உறவு வழியாக தான் கற்றுக்கொள்ள முடியும். தத்துவ ஆசிரியரிடமிருந்து தத்துவ மாணவர் அதை கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அதற்கு நாம் இங்கே வந்து சென்ற வந்தோம் என்றால் இங்கே மரபான குருகுலங்கள் இருக்கின்றன.
அப்படிப்பட்ட குருகுலங்களுக்குள் நாம் சென்றோம் என்றால் அங்கே ஏதேனும் ஒரு முறை கற்றுக்கொள்ளப்படும், இன்னும் எல்லா முறைகளும் கற்று மறுக்கப்படும். சைவத்திற்குள் நாம் சென்றால் சைவம் தவிர எதுவும் கற்றுக்கொள்ள முடியாது. வைணவ குருகுலங்களில் வைணவம் தவிர எல்லாமே மறுத்து வைணவம் மட்டும் கற்று கற்றுக்கொள்ள கொடுக்கப்படும். அப்போது நமக்கு மிக குறுகிய ஒரு பார்வை உருவாகிறது. ஒட்டுமொத்த இந்திய சிந்தனை முறையில் வைணவமோ சைவமோ எங்கு இருக்கிறது என்று அறிந்தால்தான் ஒருவரால் தெளிவாக சிந்திக்க முடியும். ஒருவர் வைணவருக்கு வைணவம் தவிர எதுவுமே தெரியாது என்றால், மற்றெல்லாம் தவறு என்று அவர் தொடக்கத்திலே முடிவு கட்டிவிட்டார் என்றால் அவர் தத்துவ கல்விகள் வரவே இல்லை. அவரிடம் இருப்பது மத கல்வி மட்டும்தான். இங்கே மத கல்வியைத்தான் தத்துவ கல்வியாக அடைய முடியுமே ஒழிய தத்துவ கல்வியை அடைவதற்கு மரபான குருகுலங்கள் இங்கே இல்லை என்று தான் சொல்லணும். ஆகவே இதற்கு நண்டுக்கு நடுவிலே ஆசிரியரிடமிருந்து முழுமையாக தத்துவ கல்வி அடைவதற்கான அமைப்புகளுக்கான தேவை இன்றைக்கு இருக்கிறது. அனைவருக்கும் உரியதல்ல. தத்துவ கல்வி எல்லாருக்கும் சாத்தியமல்ல. அதற்கான ஒரு மனநிலை வேண்டும், அதற்கான ஒரு அறிவுத்திறனும் வேண்டும். அந்த அறிவுத்திறன் உள்ள ஒருவர், உண்மையிலேயே தத்துவ கல்வியை கற்றுக்கொள்ள விரும்பும் ஒருவர், உண்மையிலேயே தத்துவார்த்தமாக யோசிக்கக்கூடிய ஒருவர் அதற்கான வாய்ப்புகளை தேடி இருப்பார் என்றால் அதற்கான ஒரு அமைப்பு இங்கே இருக்க வேண்டும். அந்த அமைப்பில் வேறொரு தனித்தன்மை இருக்க வேண்டும். அங்கு ஆச்சாரங்கள் இருக்கக்கூடாது, அங்கு சாதி பேதங்கள் இருக்கக்கூடாது, அங்கு ஒருவரை அடிபணியும்படி எவரும் கட்டாயப்படுத்தக்கூடாது, தனிநபர் வழிபாடுகள் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் என்றால் அங்கே தத்துவ கல்வி இருக்காது. தத்துவம் தத்துவமாகத்தான் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், முறையாக கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், விமர்சன ரீதியாக கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு இருக்க இளைஞர்கள் நவீன கல்வி பெற்றவர்கள். நவீன கல்வி பெற்றவர்களுக்கு ஒரு தனி மொழி நடை இருக்கிறது. அந்த மொழி நடையில் கற்றுக் கொடுக்க விட வேண்டும். ஆச்சாரமான கல்வி அது இன்றைக்குள்ள இளைஞருக்கு ஒத்து வராது. அது பெரும்பாலும் அவருக்கு ஒரு ஒவ்வாமையை உருவாக்கும். ஒரு ஆசிரியருக்கு அடிமையாக இருந்து இன்றைக்கு அவராலும் கற்றுக்கொள்ள முடியாது. நிராகரிப்பின் மொழியில் அமைந்த ஒரு மொழி ஒரு கல்விக்கூடத்தில் கற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு ஒருவர் சென்று அமர்ந்த உடனே இந்தந்த முறைகளெல்லாம் தவறு என்று அவர் கற்றுக் கொடுக்கப்படுவார் என்றால் அது கல்வியாக அமையாது. மத ஆச்சாரங்களையும் மத நம்பிக்கைகளையும் தத்துவ கல்வியோட கூட்டி இணக்கினால் அங்கே தத்துவ கல்வி நடக்காது. மெய்யான தத்துவ கல்வி வேண்டும். மத கல்வியிலிருந்து வேறுபடுத்தப்பட்ட ஒரு தத்துவ கல்வி இன்றைக்கு தேவை. அது வெறும் தகவல் கல்வியாக இல்லாமல் சிந்திக்கும் பயிற்சியாகவும் அமைய வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கல்வி முறை இன்றைக்கு உருவாக்கப்பட வேண்டும். அந்த கோரிக்கை தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததினால் அதற்கான ஒரு அமைப்பை உருவாக்கி சில சந்திப்புகளின் வழியாக அத்தகைய ஒரு கல்வியை தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிறோம்.
ஆர்வமுள்ளவர்கள் தொடர்ச்சியாக இந்த கல்வியினூடாக இந்திய சிந்தனை முறை, இந்திய தத்துவ முறை, அதனுடைய வே பல்வேறு படிநிலைகள், ஒன்றை ஒன்று மறுக்கும் பல்வேறு தரப்புகளை தெரிந்து கொள்ள முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பு இன்றுள்ளது. ஆர்வமுள்ளவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும்.